திரு சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனையை போற்றி எண்ணாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சனி பகவானுடைய வக்ர பயிற்சி பலன்களை பற்றி தான் நம்ம முழுமையாக வீடியோல பார்க்கலாம் சனி பகவான் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்கும் வக்ரம் வக்ரமாகிறார் அதாவது கும்ப வீட்டிலிருந்து மறுபடியும் மகர வீட்டுக்கு ரிவர்ஸ் வருகிறார் உங்க ஜாதகத்துல சனி பகவான் அப்படின்னு போட்டு ஆர் வி அல்லது வா அப்படின்னு ஜாதகத்துல சனி பகவான் வக்ரம் அர்த்தம் உங்க ஜாதகத்துல சனி வக்ரமா இருந்தா நிச்சயமாக இது ஒரு யோக காலங்களாக இருக்கும் சனி வக்ரம் இல்லைன்னா ஓரளவுக்கு கவனமா இருங்க அப்படிங்கறதே தெரிஞ்சுக்கோங்க சனியே வக்ரமாகறார் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா முற்பிரிவில நீங்க யாருக்கும் தொழில கத்துக் கொடுக்காம இருக்கிறது வேலையை கொடுத்துட்டு அதற்குண்டான ஊதியத்தை கொடுக்காம இருக்கிறது தாய் தந்தையரை கவனிக்காம இருக்கிறது அதே போல ஊனமுற்றோர்கள் முதியோர்களோட சாபத்தை வாங்குறதுனால இந்த பிறவில சனி வக்ரம் ஆகிறார் அப்ப சனி வக்ரம் ஆனாலே நீங்க அதற்குண்டான இந்த மாதிரி ஒரு நன்மைகளை இப்ப நான் சொன்னேன் இல்லைங்களா இந்த விஷயத்துல நன்மைகளை செய்தால் மட்டுமே அந்த வக்ரத்திற்கு அந்த பாவ கர்ம மூட்டை குறையும் ஒண்ணு ரெண்டாவது ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்கும் பிறக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாத்துக்குமே சனி வக்ரமாக தான் இருப்பார் அதனால நீங்க ஆரம்பத்திலே வழிபாடுகள் மூலமாக நீங்க கண்டிப்பாக செயல்படுத்திக் கொள்ளுங்கள் சனி பகவான் அப்படின்னாலே தேவாதி தேவர்கள் முப்பத்தி முக்கோடி தேவர்களும் பயந்து அஞ்சி நடுங்குவாங்க சிவபெருமானே இளைய சனி காலகட்டங்களில் ஓடி ஒளி ஒளிந்த காலம் அப்படிங்கிறது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும் மறுபடியும் அன்னபூர்ணி கட்ட அண்ணம் வாங்கிதான் அவருடைய அந்த தரித்திரத்தை நீக்கி கொண்டார் அப்படிங்கிறது உண்மை அதனால நீங்களும் இந்த சனி பகவானுடைய வக்ர காலத்துல கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்திக் கொள்ளுங்கள் சனி வக்ரம் ஆனாலே கோபமாகிறார் அப்படிங்கிறது அமைப்பு ஏன்னா இங்க இருந்தாலும் அவர் அவர் இங்கதான் இருப்பார் ஆனாலும் இங்க வரும்போது அவருடைய கோப பார்வை எல்லாத்துக்கும் மேல படும் பொழுது நீங்க எந்தெந்த இடத்தை இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய இருக்கக்கூடிய கட்டத்துல என்னென்ன கிரகங்கள் இருக்கோ அந்த இடத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் மூலமாகவும் அந்த இடத்தில் இருக்கக்கூடிய பாவகங்கள் மூலமாகவும் ஒரு பாதிப்பையும் ஒரு அனுபவத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்து விட்டு தான் போவார் சனி தொழில்காரகன் அப்படிங்கிறதுனால யாருடைய ஜாதத்துல சனி வக்ரம் ஆகுதோ கடுமையா உழைப்பீங்க ஆனா அதற்குண்டான ஊதியம் கிடைக்காது அதே போல இப்ப பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் அதே போல அமைப்பு தான் சோ உங்களுக்கு மூளை செலவை மட்டும்தான் உங்க மூளைக்குத்தான் வேலை நீங்க கடினமா உழைப்ப போட்டீங்கன்னா உங்களுக்கு பெயர் புகழ் மதிப்பு அதற்குண்டான ஒரு ஊதியமும் நிச்சயமா கொடுக்க மாட்டாங்க நீங்க முதல்லயே இதற்குண்டான சாவத்தை வாங்கினதுனால இது இப்படிதான் இருக்கும் அப்படிங்கறத தெரிஞ்சுட்டு உங்களுக்கு இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி சனி பகவான் பலனை கொடுப்பாரு இறுதியாக அதற்குண்டான பரிகாரங்கள் என்ன என்ன செய்தால் சனி பகவான் பிரீத்தி ஆவாரு அப்படிங்கறதை நாம இப்போ ஒரு ராசி மூலமாக நம்ம பார்க்கலாம் துலா ராசிக்குண்டான சனி பகவானுடைய வக்ர பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் துலா ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சனி பகவான் ஐந்தாம் வீட்டில் இருக்கார் இப்போ ஐந்தாம் வீட்டில் சனி பகவான் இருந்தாலும் உங்க ஜாதகத்தை நம்ம ரெண்டு கேட்டகரிய பிரிக்கணும் ஒன்னு சனி வக்ரமான ஜாதகம் அல்லது சனி வக்ரம் இல்லாத ஜாதகமா அப்படிங்கிறத நீங்க பாத்துக்கோங்க பார்த்துட்டு இப்போ நாலாம் இடத்துக்கும் பேசும் அதே போல ஐந்தாம் இடத்துக்கும் இந்த இரண்டு வீட்டிற்கும் சனி பகவானுடைய தொடர்புகள் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் உங்க ஜாதகத்துல சனி வக்ரமாக இருந்தால் குழந்தை சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பா இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு யாருக்காவது குழந்தை இல்லை குழந்தைக்குண்டான விஷயங்கள் இப்ப மூவ் பண்ணீங்கன்னா ஒரு ஆபரேஷன் பண்ணி குழந்தை எடுக்கணும் பேபி குழந்தை எடுக்கணும் இந்த மாதிரி ஒரு மருத்துவ செலவுகள் மூலமாக பண்ணுவதற்குண்டான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அதே போல குடும்பம் ஒற்றுமையாக இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு அடுத்து பாருங்க அஞ்சாம் இடத்துல சனி இருந்ததுன்னா குலதெய்வ சொல்லுவோம் ஆனா கோச்சாரப்படி வரும் பொழுது உங்க குலதெய்வத்தை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அடுத்த விஷயம் அதிர்ஷ்டங்கள் கொஞ்சம் பெறுவதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு அடுத்து நான்காம் இடத்தையும் சனி பகவான் தொடர்பு கொள்க கொள்றதுனால வீடு மனை சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் உங்களுடைய ஆரோக்கியமும் சிறப்பாக இருப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு நாலாம் இடம் அப்படிங்கிறது வண்டி வாகனத்தை சொல்றதுனால ஏதாவது வண்டி மாறுறது புதிய வண்டி வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு தாய்க்கு ஏதாவது ஒரு தாய் மூலமாக ஏதாவது உங்களுக்கு ஒரு சப்போர்ட் கிடைப்பது அல்லது நீங்க அம்மாக்கு ஏதாவது உதவிகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் அம்மாவுக்கு உங்களுக்கு உறவு முறைகள் ஒரு நல்ல உறவு முறைகளை கொண்டு வருவது இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் இது ஒரு கேட்டகிரி ரெண்டாவது பாத்துட்டீங்கன்னா உங்க ஜாதத்துல சனி வக்ரம் இல்லை அப்படின்னா இது எல்லாமே அப்படியே ஆப்போசிட்டாக மாறும் எப்படின்னா தாய்க்கும் உங்களுக்கும் ஒரு கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவது வண்டி சார்ந்த வாகனங்கள் சார்ந்த விஷயத்துல ஏதாவது விரைய செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வீடு சார்ந்த இடம் சார்ந்த ஏதாவது பிரச்சனைகள் வருவது நண்பர்களுக்குள்ள பிரச்சனைகள் ஏற்படுவது அதே போல உங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு அதே போல அஞ்சாம் இடத்தையும் தொடர்பு கொள் கொள்றதுனால உங்களுடைய குழந்தை சார்ந்த விஷயத்திலையும் அதே போல குடும்ப ஒற்றுமை கொஞ்சம் குறைவா இருப்பதற்குண்டான வாய்ப்புகளையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த காலகட்டங்கள்ல புதியதாக எந்த முயற்சியும் செய்யாம இருக்கிறது அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டங்கிறதுனால அதிர்ஷ்டத்தை நம்பி பணத்தை இழக்க வேண்டாம் அப்படிங்கிறது நான் சொல்லக்கூடிய சின்ன கருத்தா நீங்க எடுத்துக்கலாம் இது வந்து செகண்ட் கேட்டகரி இனி அடுத்தது பாருங்க சனி பகவான் இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்தை எல்லாமே நிச்சயமாக தொடர்பை ஏற்படுத்தி கொண்டு விடுவார் அப்ப அந்த கட்டத்துல என்னென்ன கிரகங்கள் உங்க ஜாதகத்துல இருக்குதுன்னு பாருங்க அது சார்ந்த ஒரு பாதிப்பையும் ஒரு அனுபவத்தையும் பிற்காலத்துல ஒரு நன்மையும் அனுபவம் மூலமாக ஒரு நன்மையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் இப்ப நாம உங்க ஜாதத்துல அது தெரியாதனால நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த கட்டத்துக்கு உண்டான பலன்களை நான் சொல்றேன் அதுலயே நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் இப்ப இதுதான் உங்களுடைய ராசி உங்களுடைய இருந்து நாலாம் இடத்துல சனி இருந்து அர்த்தாஷ்டம சனி நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா அர்த்தாஷ்டம சனி அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் நாலாம் இடத்துல தொடர்பு கொள்கிறார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும் அப்ப நாலாம் இடத்த தொடர்பு கொண்டா வீடு மனை சொத்துக்கள் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கும் நம்ம சொல்லியாச்சு அடுத்தது பாருங்க ரெண்டாம் இடத்த தொடர்பு கொள்கிறார் இரண்டாம் இடத்த தொடர்பு கொண்டாலே பணம் கொடுக்கல் வாங்கல கவனமா இருக்கணும் யாரை நம்பி வாக்கு கொடுக்க கூடாது பேச்சால பல பிரச்சனைகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு குடும்பத்துல கொஞ்சம் கவனமாயிருங்க கணவன் மனைவிக்குள்ள அப்படிங்கறதையும் அதுவும் பேச்சு மூலமா நிறைய பிரச்சனைகள் வரும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க அடுத்தது பாருங்க ஆறாம் இடத்த தொடர்பு கொள்கிறார் அப்ப ஆறாம் இடத்த தொடர்பு கொண்டால் கடன் வாங்கலாமா கடன் வாங்கி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணலாமா அப்படிங்கறதையும் கொடுப்பார் நோய் நொடிகள் அதிகமா ஏற்படுத்தி கொடுப்பார் உத்தியோகத்துல நீங்க வேலை செய்யக்கூடிய ஒரு இடத்துல கண்டிப்பாக பிரச்சனைகளை கொடுப்பார் அங்க இருக்கக்கூடிய மறைமுகமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிரிகளையும் காட்டி கொடுப்பார் அதற்குண்டான வேலைகளும் அங்க நடைபெறும் உங்களை வந்து யாராவது ஒருத்தர் போட்டு கொடுக்கறது ஏதாவது ஒரு விஷயத்துல உங்க வேலையை விட்டு தூக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இது எல்லாமே நடப்பதற்குண்டான வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது பாருங்க ஏழாம் இடத்தையும் தொடர்பு கொள்கிறார் ஏழாம் இடத்த கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது சில சங்கடங்கள் இதுல எல்லாமே கொடுப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு அடுத்து பாருங்க உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தையும் பதினொன்றாம் இடத்தையும் பார்த்தார் பத்தாம் இடத்த தொடர்பு கொண்டாலே நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா தொழில்ல பெருசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க புதிய தொழிலாக இருந்தாலும் சரி ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் மாறுவதற்கு கொஞ்சம் கவனமாக மாறலாமா வேண்டாமல் உங்க தசா புத்தி படி நீங்க பார்த்துட்டு செயல்படுத்துறது சிறப்பான விஷயமாக இருக்கும் அடுத்தது பதினொன்றாம் இடத்தையும் தொடர்பு கொள்றதுனால கடின உழைப்பு இருக்கும் ஆனா கொஞ்சம் லாபத்தை பெரிய அளவுக்கு எதிர்பார்க்காம இருக்கிறது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும் அப்ப துளாராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா இந்த மூணு கேட்டகிரி நம்ம கொடுத்தாச்சு அதே போல வக்ரமா இருந்தா இது எல்லாமே யோகமாக மாறக்கூடிய ஒரு அமைப்பையும் நிச்சயமாக இந்த சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறத நான் மாற்றமே கிடையாது இப்போ உங்களுடைய ஜாதகத்துல தசாபுத்தி படி சனி இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து அதே போல இந்த இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம் இப்போ அடுத்தது நம்ம அதற்கு வழிபாடுகள் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்தரலாம் திருநள்ளாறு சென்று வருவது குச்சனூர் சனி பகவானை வழிபாடு செய்வது ஊனமுற்றவர்களுக்கு உதவி செய்வது சனி பகவான் அப்படின்னா வயதானவர்கள் சொல்றோம் வயதானவர்களுக்கு உதவி செய்வது அதே போல தாய் தந்தையர் காலத்துல அவங்களுக்கு உதவியா இருப்பது இது போல செயல்களை செய்யும் பொழுது சனி பகவானுடைய தாக்கங்கள் குறையும் அதே போல சிவன் கோவிலுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக கால பைரவருக்கு வழிபாடு செய்வது அதே போல சனி பகவானுக்கு வழிபாடு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாமே நீங்க ஏற்படுத்திக் கொள்ளுங்க அதிகமா சிவன் கோயிலுக்கு இந்த காலகட்டங்களை போகும் பொழுது சனி பகவானுடைய பாதிப்பு நிச்சயமாக குறைக்கப்படும் அன்னதானம் செய்வது அஷ்டமி வழிபாடு செய்வது அன்னதானத்தின் மூலமாக பல பிறவிகளினுடைய கர்ம மூட்டைகள் குறையும் அப்படிங்கிறது நம்ம சாஸ்திரத்துல இருக்கு அப்போ உங்க நாள்ல முடிஞ்ச ஒருத்தருக்காவது சனிக்கிழமை தோறும் அன்னதானம் செய்வது இதெல்லாமே நீங்க பாத்துக்கோங்க ஏன்னா சனிக்கிழமை எல்லாருமே சனிக்கிழமையே போய் அன்னதானம் பண்றாங்க அதனால முடிந்த அளவுக்கு இல்லாதவங்களுக்கு செய்யுங்க இப்ப நம்ம பார்த்தோம்னா கோயிலுக்கு வெளியே ஒரு பத்து பேர் இருந்தாங்கன்னா பத்து பேர் பத்து பத்து பேக்கெட் வச்சிருக்காங்க அடுத்த நாள் காலையில் நிறைய வேஸ்டேஜ் தான் ஆகுது அதனால இல்லாதவங்களுக்கு கொடுப்பது உங்க பக்கத்து வீட்டுக்காரங்க மாசமாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு கொடுப்பது ரொம்ப ஏழையா இருக்காங்க அவர்களுக்கு ஏதாவது ஒரு பண உதவி செய்வது இது எல்லாமே சனி பகவானுடைய தாக்கத்தை முற்றிலும் கொடு குறைத்து கொடுக்கக்கூடிய ஒரு பரிகாரமாக நிச்சயமாக செயல்படும் இந்த வழிபாடுகள் எல்லாமே செய்யும் பொழுது சனி பகவான் நிச்சயமாக உங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்புகளை கொடுக்க மாட்டார் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்மலம் ஸ்ரீ நரசிம்ம திருடியிலே சரணம்